Episode நூற்று நாற்பது. மர்ம ஓவியம். விஜயநகர அரசின் அரண்மனை அதன் பிரம்மாண்டமான கட்டிடக்கலையாலும் கலைக்கோவைகளாலும் புகழ்பெற்றது. அரசர் கிருஷ்ணதேவராயர் தனது அரண்மனையில் உள்ள ஒவ்வொரு ஓவியத்தையும் பெருமையுடன் பாராட்டக்கூடியவர். ஆனால் அரண்மனையின் ஒரு குறிப்பிட்ட அறையில் தொங்கியிருந்த ஓவியம் மட்டும் எல்லோருக்கும் புதிராகவே இருந்தது. அந்த ஓவியத்தில் ஒரு அழகிய இளவரசி செருகப்பட்டிருந்தாள். ஆனால் அதில் ஒரு விசித்திரமான உண்மை இருந்தது. அந்த ஓவியத்தின் கண்கள் நேரில் பார்க்கும் பக்கத்திலேயே பார்க்கும் போதெல்லாம் ஒருவித மிரளும் உணர்வை ஏற்படுத்தியது. யாராக இருந்தாலும் அந்த ஓவியத்தை பார்த்தவுடன் அவர்கள் திடுக்கிட்டு பின் நகர்ந்து விடுவார்கள். இந்த மர்மத்தை அரசரின் அமைச்சர்கள் மற்றும் கலைஞர்கள் பலரும் ஆய்ந்து பார்த்தனர். ஆனால் எவராலும் அதன் ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த ஓவியத்தின் பின்னணியில் எந்த கதையோ யாருக்கும் புரியாத மர்மமோ இருக்கலாம் என அனைவரும் எண்ணினர். ஒருநாள் தெனாலி ராமன் அரண்மனையில் வந்தபோது இந்த கதையை கேட்டார். அரசர் கிருஷ்ணதேவராயர் அவரிடம், தெனாலி, இந்த ஓவியத்தின் மர்மத்தை நீயே தீர்க்க முடியுமா? என்று கேட்டார். தெனாலி சிரித்துவிட்டு, மகாராஜா, நிச்சயம் முயற்சி செய்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த அறைக்குச் சென்றார். ஓவியத்தை கவனமாக பார்த்தார். ஒவ்வொரு கோணத்திலும் நின்று அதை ஆராய்ந்தார். பிறகு தீபத்தை அணைத்து இருளில் அதை கவனித்தார். பிறகு ஒளியில் மீண்டும் பார்த்தார். ஆனால் அந்த கண்கள் தொடர்ந்து அவரை பார்த்துவிடுவது போல் தோன்றியது. தெனாலி ஓவியத்தை நெருக்கமாக ஆய்வு செய்தார். விரைவில் அவருக்கு புரிந்துவிட்டது. அவன் மெல்ல அரசரிடம் சென்று, மகாராஜா, இந்த ஓவியம் சாமான்யமான ஒன்றல்ல. இதற்குள் மறைந்திருக்கும் உண்மை யாரும் கவனிக்கவில்லை என்றார். அரசர் ஆச்சரியப்பட்டு, என்ன அது? என்று கேட்டார். தெனாலி கூறினார், மகாராஜா, இந்த ஓவியத்தை ஒரு திறமையான ஓவியர் தீவிரமாக பணியாற்றி உருவாக்கியிருக்கிறார். ஆனால் இதில் ஒரு சிறப்பு உண்டு. அந்த கண்கள் எப்போதும் பார்க்கும் பக்கம் செல்லும் மாதிரி தோன்றுவதற்கு காரணம் ஓவியத்தில் ஒளியின் பிரதிபலிப்பு மற்றும் அதில் பயன்படுத்திய வண்ணங்கள். அரசர் ஆச்சரியப்பட்டார். நீ சொல்வது உண்மைதானா? இதற்கு ஆதாரம் உண்டா? என்று கேட்டார். தெனாலி ஒரு சிறிய விளக்கு எடுத்துவிட்டு அதை ஓவியத்தின் மீது கொண்டு வந்தார். ஒளியின் கோணத்தை மாற்றியபோது அந்த கண்கள் வெவ்வேறு பக்கங்களில் பார்ப்பது போல தோன்றியது. இதில் ஒரு மாயாஜாலம் எதுவும் இல்லை மகாராஜா. இது ஒரு கலைநுட்பம் என்று தெனாலி சிரித்தார். அரசர் மகிழ்ச்சியடைந்து, தெனாலி, நீ என் அரண்மனையின் அறிவுச் செருக்காக இருக்கிறாய் என்று பாராட்டினார். அவர் அந்த ஓவியத்தை வரைந்த ஓவியரையும் வரவழைத்து பாராட்டினார். அதன் பிறகு அந்த ஓவியம் ஒரு புதிராக அல்லாமல் கலைநுட்பத்தின் ஒரு அற்புதமாக அனைவரும் பாராட்டக்கூடியதாக மாறியது. அந்த நாளில் இருந்து அந்த ஓவியம் ஒரு மர்மமாக அல்லாமல் கலைஞர்களின் திறமையின் உதாரணமாக அனைவராலும் வியப்புடன் பாராட்டப்பட்டது. மேலும் தெனாலியின் அறிவுக்கூர்மை மீண்டும் ஒருமுறை அரண்மனையில் புகழ்பெற்றது.